இன்னைக்கு நம்ம பெரும்பாலான பேர் வந்து வேலை செய்யற இடத்துல ஏசி அட்மாஸ்பியர் தான் வேலை செய்யறோம் ஏசியில வேலை செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய வேர்வையை உடனடியாக அந்த ஏசி வந்து கண்டிஷன் பண்ணிடும் அதனால் நம்ம தோலில் வந்து பிசு பிசுப்பான வேர்வையே இருக்காது ஆனால் என்ன நடக்கும்னா நம்மளை அறியாமல் நம்ம தோல் பகுதியில் அந்த நீரிழப்பு நடந்துக்கிட்டே இருக்கும் அப்போ ஏசியில் இருக்கிறவங்களுக்கு தான் கூடுதலாக தண்ணீர் குடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது நிறைய பேர் நினச்சிட்ருப்பாங்க நான் ஏசியில் தான் ஒர்க் பண்ணுறேன் நான் வெயிலே அலைஞ்சிட்ருக்கேன் நான் என்ன வேர்த்தா ஒழுகுது அப்படிம்பாங்க வேர்த்து ஒழுகிற நபருக்காக தனக்கு வேர்வை ஒழுகிறதுன்னு தெரிஞ்சு தாக உணர்வு கூடுதலாக இருக்கும் வேர்வை இல்லாமல் ஏசியில் வேறு பார்க்குறவங்களுக்கு வேர்க்கவும் செய்யாது தாக உணர்வும் கம்மியாக இருக்கும் அப்போ அவர்கள் வந்து இயல்பாகவே தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டிய நிலைமையில ஒரு மனிதன் சராசரியாக ஒரு மூணு மூணரை லிட்டர் தண்ணீர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமான விஷயம் அதை நம்ம பாதி பேர் தவிர்த்தோம் நிறைய பேர் வந்து ரெண்டு லிட்டருக்கு மேலே தண்ணீர் குடிக்கிறதே இல்லை அதுலேயும் ஒரு சிலர் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறத தவிர தனியாக தண்ணீர் ஒரு பழக்கமே நிறைய பேருக்கு கிடையாது அதுவும் பள்ளி குழந்தைகளில் பல பேர் பார்த்தீங்கன்னா குடுத்த தண்ணீர் அப்படியே திரும்பி வரும் பாதி தமிழர் பாதி பாட்டில் இருக்க தண்ணி குடிப்பாங்க மீதி மீட்டுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க குழந்தை பருவத்திலேயே தண்ணீர் குடிக்கிற பழக்கம் பழக்கம் குறைஞ்சிரும் இந்த காரணத்தினால தான் பெரும்பாலும் சிறுநீரக கல்கள் வருது தண்ணீர் சரியாக எடுக்காத நபர்களுக்கு தான் முதல்ல இந்த கல் வர்றதனுடைய வாய்ப்பு அதிகம்